சரவணோ சரவண பபவோ நாள் என் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை வந்த கோழ் என் செய்யும் കൊടുങ്കൂറ് ചെയ്യും കുമരേശരത്താളും ചിലമ്പും ചതങ്കയും തണ്ടയും ഷൺമുഖമും തോളും കടമ്പും ളും സിലമ്പും ചതങ്കയും തണ്ടയും ഷൺമുഖമും തോളും കടം யானோனை பழகானும் பற்றியே மாத்திரப் புகழ் பாடி பகையோனை பலகானும் பற்றியே மாத்திர சேர்வதற்கு பாடல் எண் அறுநூத்தி எழுபத்தி மூன்று பக்தியால் யான் உனை ரத்னகிரி திருப்புகள் ரத்னகிரி அய்யர்மலை சிவாயமலை வாட்போக்கி சிவதைப்பதி அரதனாச்சலம் சிவாயம் மணிகிரி மாணிக்கமலை ரத்தனவேற்பு என்று பல்வேறு பெயர்கள் உடைய தலம் ஆயிரத்தி பதினேழு படிகள் கொண்ட மலைக்கோவிலில் இறைவன் ரத்னகிரீஸ்வரர் அம்பிகை சுரும்பார் குழலி பெருமான் பன்னிரு கரங்களுடன் மயில் மீது அமர்ந்த திருக்கோலம் இருபுறமும் தேவியர் சூழல் காட்சியளிக்கிறார் குளித்தலையிலிருந்து மணப்பாறை செல்லும் வழியில் இத்தலம் உள்ளது அப்பர் பாடிய திருத்தலம் பக்தியால் யான் உனை பலகாலும் பக்தி பூண்டு நான் உன்னை பலகாலும் பற்றியே மா திருப்புகழ் பாடி எப்பொழுதும் பற்றி உள்ளத்திலே தியானித்து சிறந்த உனது திருப்புகழைப் பாடி முத்தன் ஆமாறு என பெரு வாழ்வின் முத்தனாகுமாறு மோட்ச நிலை ஞானநிலை பெற்றவனாகுமாறு என்னை பெருவாழ்வாகிய முக்தியே சேர்வதற்கருள்வாயே முக்தி நிலையிலே சேர்வதற்கு நான் முக்தி நிலையை அடைய கருள் புரிவாயாகுணர்நேயா ஈகை குணங்கள் சேர்ந்துள்ள நேசனே ஆதானம் என்றால் வைக்கை பற்றுகை ஒப்பிலா மா மணி வாசா உப்பு இல்லாத நிகர் இல்லாத சிறந்த மணிகிரி ரத்னகிரி வாசனே வித்தகா ஞான சக்தினி பாதா வித்தகா ஞானியே ஞான பக்குவம் அடைந்தவர்க்கு அனுகிரக சக்தியாய் பதிகின்றவனே வெற்றி வேலாயுத பெருமாளே வெற்றி வேலாயுதத்தை ஏந்தும் பெருமாளே முக்தி நிலையில் சேர்வதற்கு அறுபரிவாயாக